ஏன்னா விளையாட போமா?
வந்துட்டீங்களா? உங்களுக்கு
விளையாடவா?
மேட்ச போடுவோம்.
பர்ச்சேஸ் போவோம்.
பர்ச்சேஸா?
பர்ச்சேஸ் போயிட்டு
டேய் என்னத்தரா பர்ச்சேஸ்? இப்பதானடா இதை போய் வாங்கிட்டு வந்த நீ.
கொக்கத்தலான் போவோம்டா.
கொக்கத்தலானுக்கு எதுக்கு?
கொக்கத்தலான் போயிட்டு ஒரு மேட்டருக்கு வாங்கிட்டு வருவோம். வா
ஐயா, அங்க போனா அந்த சின்ன பையலுக்கு பூரா அந்த கெந்தி கெந்தி போவாங்களே ஒரு சைக்கிள், அதை வச்சுட்டு காலுக்குள்ளே விட்டு வெறுப்பேத்துறாங்க. நான்லாம் வரல.
வா கோபி,
ஏய் இவனை எனக்கு பார்த்தாலே கூப்பிட்டு கொட்டலாம் போல இருக்குடா. இது எனக்கு தேவையில்லாத வேடா.
வேணாங்கிறோம்.
அண்ணே ஜாலியா இருக்கும்ண்ணே, வாங்கண்ணே போயிட்டு வருவோம். என்னண்ணே வாங்கின?
எதுக்குடா டேய்?
என்ன வாங்கின?
இல்லடா, நான் GYM-கு போலான்னு ஒரு 4 மாசம் முன்னாடி முடிவு பண்ணேன்டா. போனேன், போயிட்டு சரி ட்ரெஸ் வாங்கினா என்கரேஜ்மெண்டா இருக்கும், ட்ரெஸ் வாங்கினேன்டா, ஷூ வாங்கினேன்டா, அப்புறம் டவல் வாங்கினேன்டா, ஸ்பொட்ல டவல் வாங்கினேன், அப்புறம் கைக்கு ஒரு பேண்டு, தலைக்கு ஒண்ணு போடுறது எல்லாம் வாங்கினேன்டா.
Gym bag.
Gym back தான் வாங்காம விட்டேன். அதனால என்கரேஜ்மெண்ட் இல்லாம போக முடியல.
டேய் வாங்கின எல்லாத்தையும் வீட்டுல பூர்த்தி வச்சிருக்கான், இது வரைக்கும் அதை யூஸ் பண்ணவே இல்லை. டேய் தேவையில்லாத வேலை பார்க்காத.
அதுதான்
அந்த டிஷர்ட் எல்லாத்தையும் எடுத்து டே டு டே லைஃபுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் எதுக்கு நீ பேசிக்கிருக்க?
அதுக்காக இல்ல, இப்ப போய் ஜிம் பேக் நான் ஒண்ணு வாங்கிட்டேன்னா என்கரேஜ்மெண்டா வந்துரும்.
டேய் இங்க பாரு, GYM-கு போ, அதுக்கப்புறம் ஜிம் பேக் வாங்கலாம்.
வாங்கிட்டு போவாங்கிறேன். வாங்க வா வா.
அண்ணே அண்ணே.
டேய் டேய் சொல்றதை கேளுங்கடா.